DhakshinaKali Mooligai வசியம் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இந்த எபிசோடில் பார்க்குறது கடன் எப்படி நிவர்த்தி ஆவது திருத்தலத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கான எபிசோடை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு முன்னாடி என்கிட்டயே நிறையா பேர், ஐயா கடன் எனக்கு எப்படி நிவர்த்தி பண்ணுறது, கடன் நிறையா இருக்குது, அது எப்படியா நிவர்த்தி பண்ண முடியுமா முடியுமா முடியுமான்னு கேட்குறாங்க. காரணம், நாம் சம்பாதிக்கிறது எவ்வளோ, நம்ம கணவர் எவ்வளோ சம்பாதிக்கிறாரு? வெறும் 750 ரூபா. 750 ரூபா இந்த காலகட்டத்தில் வச்சு நம்ம என்ன பண்ணுறது? வீட்டுக்கு செலவு பார்க்குறதா, குழந்தைங்களுக்கு பார்க்குறதா, வண்டிக்கு பெட்ரோல் போடுறதா, நம்ம என்ன செய்யறது? ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கும் பத்தும் பத்தாததுக்கு வாரத்தவணை, டெய்லி தவணை, குழு எடுத்து கட்டிக்கிறது, இதுதான் நடக்குது இந்த காலகட்டத்தில். இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும்பொழுது அருகில் உள்ள யாராவது அப்போ தான் யூடியூப்பில் நிறையா போடுறாங்களே, யூடியூப்பில் உடனே கடன் நிவர்த்திக்கு 9 தடவை இந்த மந்திரம் சொல்லுங்கள், 27 தடவை, 9 தடவை இல்லை லட்ச தடவை சொன்னாலும் சரி, நீ கடன் கடனாக தான் இருக்கணும், ஒன்றும் நடக்காது. ஏன்னா உண்மை எங்கே இருக்கோ அங்கே மட்டும்தான். விதி என்ன சொல்லுதோ அதான் நடக்கும். தலையெழுத்து உனக்கு என்ன நடக்குதோ அதான் நடக்கும். லட்சம் தடவை இந்த மந்திரத்தை உட்காந்து கோயிலில் உட்காந்து சொல்லு, நடக்காது. எப்படி நடக்கும்? எல்லாம் பிராடு உலகம் அது. எப்படி நடக்கும்? ஒன்றும் நடக்காது. மந்திரவாதிக்கு உடனே ஃபோன் அடிப்பார், ஐயா எங்களுக்கு கடன் நிவர்த்தி ஆகுதுங்களே ஐயா, அதுக்கு ஏதாவது உங்களுக்கு வந்து உடனே சொல்ல, அதான் சொல்லியிருக்காங்களே, இந்த 9 தடவை இந்த மந்திரத்தை சொல்லுங்க நிவர்த்தி ஆகிடும்பாங்க. அப்புறம் அவங்களை கூப்பிடுவாங்க, ஐயா வாங்க அப்படிம்பாங்க. ஆ வாங்க சாமி பண்ணிக்கலாம் அப்படிம்பாங்க. ஒரு யாகத்தை போடுவாங்க. விறகு தான் சும்மா கிடக்க போட்டு கொளுத்துறது. அதுக்கு 40,000 பணம் கட்டணும். 40,000 பணம் கட்டினா தான் உங்களுக்கு கடன் நிவர்த்தி ஆகணும். 40,000 ரூபாய்க்கு 2 லிட்டர் நெய்யை வாங்கி ஊற்றுனா குறைஞ்சா போகுது, ஊற்றி எரியும், அப்படி ஜக ஜக ஜகன்னு எரியும். ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, நோ மந்திரம் சொல்லுவாங்க, அதுக்கு அது பண்ண ஹ ஜஹா பஹா ஹ உதஹா ஹோஜன்னு சொல்லுவாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது நம்மளோட அறியாமையில். 40,000 ரூபாய்க்கு கடன் வாங்கணும். ஏற்கனவே எத்தனை லட்சத்தில் இருப்பார்? ஒரு அன்பர் 7 லட்சம், ஒரு அன்பர் 12 லட்சம், ஒரு அன்பர் 17 லட்சம். 17 லட்ச ரூபா கடனாக போய் 40,000 ரூபா கடன் கேட்பான். எவ்வளவு? ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு இந்த விதிமுறை தலையெழுத்து 40,000 கட்டுற மாதிரி ஆகி போச்சு. இப்போல்லாம் யார்கிட்ட ஃபோன் எடுத்து பேசணும்னா அடுத்த செகண்டு 40,000, 20,000, 50,000, 1.5 லட்ச ரூபா மந்திரம். மந்திரத்துக்கு 4 வரி மந்திரத்துக்கு 1.5 லட்சங்கிறது நான் இன்றைக்கி தான் கேள்விப்படுறேன். உண்மையில அந்த காலத்துலாம் ஒரு மகாலாம் சொல்லி வச்சுருக்குது, மந்திரம் காலு மதி முக்காலுங்கிறது இப்போ தான் நான் விமோசனம் பண்ணிட்டு இருக்கேன். இதான் நடக்குது. 9 தடவை இந்த மந்திரம் சொல்லுங்கள், 7 தடவை இந்த மந்திரம் சொல்லுங்கன்னு. இதை யாருக்கு அந்த பாக்கியம் நடக்குதோ அவங்க மட்டும் தான் ஜெயிக்கலாம், எல்லாரும் ஜெயிக்க முடியாது. என்னத்தை நீ மந்திரம் சொன்னாலும் என்னத்தை நீ செஞ்சாலும் நடக்கவே நடக்காது. இதுதான் விமோச்சனம். சரியா? உன் தலையெழுத்து என்னவோ அதான் நடக்கும்.
உன் தலையில் என்ன பிறக்கும் போது என்ன உன் தலையில் ஆண்டவன் எழுதி வச்சிருக்கானோ அதான் நடக்கும். அந்த ஆண்டவனை வந்து உங்களையும் படைச்சவன் தான், என்னையும் படைச்சவன் தான். அந்த ஆண்டவன் வழியில் ஒன்றும் நடக்காது. மந்திரவாதினால நான் வந்து 1500 சாகாமல் இருக்க போகிறது கிடையாது. சாதாரண மனுஷனால வந்து 28 வயசுல நடக்காமல் இருக்கிறது எல்லாம் நடக்கும். உனக்கு எப்பயோ விதியோ அதே மாதிரி தான் எனக்கு எப்போ விதி. அவன் தான் நம்மளை படைச்சிருக்கான், நம்மளை வந்து அவன் படைக்கவே இல்லை. இதுதான் ஒரு விதிமுறை. மந்திரவாதிகிட்ட போய் 40,000, ஏற்கனவே 17 லட்சம் கடன், 40,000 ரூபாய்க்கு 5 பேர் கையெழுத்து போடணும் தவணை வாங்குறது, ரெக்கமெண்டேஷன். ஏன்னா இவன் ஊரில் தெரியுமா இதை கடன் வாங்கி வச்சிருக்கான்னு, ஒரு தவணை கடன் கொடுக்க மாட்டான். 17 லட்ச ரூபா கடன் வாங்கி 40,000 ரூபாய் கொண்டு போய் கொடுத்து ஹோமம் பண்ணுவாங்க. செக்க பக்கமும் ஹோமம் நடக்கும். ஆப்பிள் ஆரஞ்சு தேங்காய் பழம் தான் வச்சு சாமி கும்பிட்டுருக்காங்க. இப்போல்லாம் ஆப்பிள் ஆரஞ்சு லொட்டு லொசுக்கு எல்லாம் கிடைக்கணும். பூஜை பண்ணதுக்கப்புறம் பிரிட்ஜுக்குள்ள கொண்டு வச்சுக்கிட்டு வெயில் காலத்தில் மந்திரா ஜூஸ் போட்டு குடிப்பார், உடம்பு தேற்றுவார், ஜம்முன்னு ஏற்றுவார். இது ஒரு பக்கம். மக்கள் வந்து அதுலேருந்து எடுத்துகிட்டு யாரும் ஒரு ஆப்பிள் எடுத்துகிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, சாமி எச்சி பண்ணிட்டு திங்கக்கூடாதும்பாங்க. சாமி அதெல்லாம் திங்க போது அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. கொடுத்தா சாமி வந்து கோச்சிக்கும், நான் ஒண்டி தான் திங்கணும் அப்படிம்பாங்க உட்காந்துக்கிட்டு. நீங்கள் அந்த போனால் இந்த நிலத்துக்கு பொறுக்கி கொண்ட வீட்டில் பிரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிட்டு ஜூஸ் போட்டு அடித்து குடிப்பாங்க, ஜம்முன்னு இருக்கும். இது ஒரு பக்கம் நடக்குது. எல்லாம் செஞ்சுவிட்டு பூஜை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக என்ன தருவாங்க, அருகில் உள்ள செம்பு தகுடு. முன்னாடியெல்லாம் வந்து அந்த காலத்தில் சித்தர்களும் ரிஷிகளும் முனிகளும் உண்மையாக எழுதி கொடுத்தாங்க, எழுத்தில் வந்து பொறிச்சு எழுதி கொடுத்தாங்க. இப்போல்லாம் வந்து பிரிண்ட் போட்டு அச்சு அடிச்சு போட்டு கொடுக்குறாங்க. எந்த சித்தர் ப்ரெஸ் வச்சிருக்காருன்னு தெரியல இப்போ எனக்கு அச்சு அடிச்சு கொடுக்குறதுக்கு. இது கடன் நிவர்த்தி ஆகிறதுக்கான எந்திரம்னு சொல்லி யாகத்தில் வச்சு கொடுத்துருக்கோம், பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொண்டு கொடுத்துருவாங்க. ஃபோன் பண்ணி கட்டுறதுக்கு 40,000, ஏற்கனவே 17, இது 40,000 வட்டி 18,000 கடன் நிவர்த்தி ஆகிடும். கொண்டு போய் வச்சு வீட்டில் பூஜை பண்ணுவான், டெய்லி பூஜை பண்ணுவான். 40,000 பணம் வாங்கிட்டு வந்து டெய்லி இதுக்கு 250 ரூபா பூஜை பண்ணி கடைசியில் ஒன்றுமே நடக்காது. செம்பு தகடு என்ன பண்ணுவான், லாஸ்ட்டில் சொல்லுவான் தலையை சுற்றி கொண்டு போய் ஆற்றுல போட்டுருவான். சரியா போச்சா? ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு வெங்காயத்தை வாங்கி கூட தொட்டுக்க முடியாது. அந்த கெதி தான் இன்றைக்கி நடக்குது காலகட்டம். இதெல்லாம் சிந்திச்சு பார்த்து செயல்பட்டு நம்மளுடைய வீட்டில் என்ன வருமானம் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ண இரு அன்பர்களும் கணவரும் மனைவியும் தெரிஞ்சு கொண்டு நடந்தீங்கன்னா வாழ்க்கை நிறையா. இன்றைக்கி 750 ரூபாயா ஒரு 500 ரூபா செலவு பண்ணணும், பாக்கி 250 ரூபா தனிமையாக வச்சுருப்போம். அப்படிங்கும் போது அந்த வரவுக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணால் தான் எல்லாம் நடக்கும். சரிங்களா? சாப்பாட்டில் வந்து நம்ம சோறாக்குறோம், தீ அதிகமாகிடுச்சா குழஞ்சி போயிடும், கொஞ்சம் இழுத்து வச்சோமா கம்மி, அதே மாதிரி நடந்துக்கணும். இது நம்மளுடைய புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை நிறைய பிரச்சனைகள் வரவே வராது. டைவோர்ஸு இதெல்லாம் நடக்காது.
இது மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது. நம்மளுடைய புரியாமல் விஷயங்களை தான் நிறைய நம்ம வந்து பிரச்சனையை நம்மளே தான் உண்டு பண்ணுறோம். ஒன்றும் கிரகணம் உண்டு பண்ணல, அதெல்லாம் உண்டு பண்ணல, எல்லாம் ஆட்டோமேட்டிக் நடக்குது, நம்மளே தான் உண்டு பண்ணுறோம். அப்புறம் மந்திரவாதி தேடுறோம். மந்திரவாதி உங்கள்ட்ட பணத்தை வாங்கிட்டு நான் இருக்கிற நகை நட்டெல்லாம் அடை வச்சு விட்டு அதுக்கு வட்டி ஏறி கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச நகை நட்டெல்லாம் அவங்க அம்மா அப்பா சம்பாரிச்சு வச்சுருப்பாங்க. அதை கொண்டு போய் அடமானம் சாமியார்னு சொல்லி விட்டாரு, கடனை வாங்கிட்டு வந்து எனக்கு வந்து தீர்த்து விட்டு நான் கடனை தீர்த்து விட்டு நம்மளும் ஆசையாக கேட்போம். கடைசியில் என்ன ஆகும், மேலும் மேலும் கடனாக தான் ஆகும். 17 லட்சம் ப்ளஸ் 18 லட்சம் இது டெய்லி ஜாமான் வாங்கி ஊற்றுறது, அது ஒரு வந்து 18,30,000 ஆகி போயிடும். கடைசியில் என்ன நடக்கும், நமக்கு அவமானம் தான் நடக்கும். லாஸ்ட்டில் ஏமாந்து ஏமாந்து நம்மளுக்கு 3 ராமம் தான். இதுதான் உண்மை இந்த காலகட்டத்தில். அதெல்லாம் செய்யாமல் நல்லா கொஞ்சம் நல்லா விழிப்புணர்ச்சியோடு இருந்து நான் சொன்ன விஷயத்தை தனிமையில் இருந்து சிந்திச்சு சிரிக்காதீங்க. யூடியூப்பை கேட்டுவிட்டு சிரிக்காதீங்க. நல்லா சிந்திச்சு தனிமையில் இருந்து கும்பகோணத்தில் இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருச்சிறை சிவ திருத்தலம். வீடியோவில் வரும் அதனுடைய சிவ திருத்தலம். அங்கே போய் கோயில் நிர்வாகத்திடம் கேளுங்க, ஐயா இதுக்கு வந்து நான் வந்து கடன் நிவர்த்தி, கடன் ஆயிருக்கு, இது நிவர்த்தி பண்ணணும், அதுக்கு எவ்வளோன்னு கேளுங்க. அதுக்கு ஒரு கம்மியான கட்டணம் தான் சொல்லுவாங்க, ஒன்றும் ரொம்ப பேராது. 18 லட்சம் 20 லட்சம் சாமி கேட்காது. அதை கேளுங்க, அது எவ்வளோன்னு என்கிட்ட சொல்லலை, அது கேளுங்க. கம்மியானதாக தான் இருக்கும், ஒரு 2000 ரூபாக்குள்ளே தான் இருக்குன்னு நான் எதிர்பார்க்குறேன். அவங்கள்ட்ட போய் கேளுங்க, என் டீட்டெயில் சரியாக தெரியல. அது மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் சிவனுக்கு செஞ்ச ஏதாவது ஒரு புண்ணியமும் கிடைக்கும், உங்கள் கடன் பிரச்சனையும் தீரும், உங்களுக்கே தெரியாமல் பாவ விமோக்ஷனம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுவும் தீரும். நல்லபடியாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் சிந்திச்சு செயல்பட்டு யார் பேச்சையும் கேட்காம இது மாதிரி செஞ்சு கொண்டு வரவுக்கு என்னவோ அது மாதிரி செலவு பண்ண கற்றுக்கிட்டு வாழ கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க. எங்களை போல் ஆளுங்களும் அவங்கவுங்க மறுபடியும் வேலை வெட்டிக்கு போய்கிட்டே இருப்பாங்க. இங்கே உட்காந்துக்கிட்டு ஒரு கொட்டாயை ஒன்று போட்டுக்கிட்டு 4 போட்டா வச்சுக்கிட்டு எதுவும் செய்ய மாட்டாங்க. அவங்கவுங்க வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க. யாரும் ஏமாற வேண்டாம். அத்தனையும் பிராடு, அத்தனையும் பொய். 27 நட இந்த மந்திரத்தை சொல்லு, காலையில் ஏந்திரிச்சு இந்த மந்திரத்தை காதில் போட்டு காட்டும், ஒன்றும் நடக்காது. உங்கள் வீட்டில் கரண்ட் புல்லு தான் வேஸ்ட்டாக போவோம், செல்லில் இருக்கிற சார்ஜ் தான் வேஸ்ட்டாக போவோம், இருக்கிற டைமு தான் வேஸ்ட்டாக போவோம். யூடியூப் வந்து இப்போ வந்து நிறையா பேர் யூடியூப் யாரோ வந்து தலாணி வச்சுக்கிறாங்களா இல்லையோ, செல்லை யூடியூப் வச்சு தான் நிறைய பேர் பார்த்து நோண்டிக்கிட்டு இருக்காங்க. நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் நைட்டில் என்ன நடக்குதுன்னு. இதுதான் காலகட்டம் நடக்குது. அதுபோல் இல்லாமல் எல்லோரும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருந்து பொழைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நடந்து கொள்ளுங்கள். அந்த திருத்தலம் உங்களுக்கு எங்கே இல்லைன்னு தெரியலன்னா என்னோடய தொலைபேசி நம்பர் தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை நான் ஐடியா சொல்கிறேன், அது மாதிரி பண்ணிக்க. இந்த பில்லி சூனியம் சேவல் செய்வனை வஞ்சனை போன இந்த குடும்ப குட்டுப்பாடு எல்லாம் இருக்கிற பற்றிக்கலாம், குடும்ப பிரச்சனை போக்குவரத்து, அதுக்கெலாம் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். ஃப்ரீயாக நீங்கள் பண்ணிக்கலாம். உண்மையாக கேட்டால் மட்டும்தான் பதில் சொல்லுவேன். இந்த கேட்டு பார்ப்போமே, சும்மா தானே உட்காந்துருக்காங்க வெட்டியா, ஏதோ யூடியூப் போட்டு சொல்லி கொடுத்தான்ல, வெட்டியாக தானே உட்காந்துருக்கான், அவன்கிட்ட கேளுப்புமே, நம்ம சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பதில் வராது. யார் உண்மை கேட்குறாங்க யார் பொய் கேட்குறாங்கன்னு எனக்கு தெரியும். செஞ்சு கொண்டு செயல்படும் செஞ்சு உண்மைக்கு மட்டும் நல்வழிப்படுத்துங்க, நல்ல வழியில் கொண்டுட்டு போங்க. மற்றது எல்லாம் பிராடு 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 உலகம்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் மீண்டும் ஒரு விழிப்புணர்ச்சியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.